எதிர்பார்ப்புகளை அதிகரிக்கும் Thalapathy எழுபது படத்தின் அறிவிப்பு. தற்பொழுது ஜனநாயகன் திரைப்படத்தில் மிகவும் பிஸியாக நடித்து வருகிறார் Thalapathy Vijay. இந்த திரைப்படத்தை இயக்குனர் வினோத் அரசியல் கலந்த கமர்ஷியல் திரைப்படமாக உருவாக்கி வருகிறார். விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடித்து வருகிறார். இந்த திரைப்படத்துடன் தன்னுடைய சினிமா பயணத்தை முடிக்க இருப்பதாக ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். ஆனால் தற்பொழுது அந்த முடிவில் சிறிய மாற்றம் இருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதனை கேள்விப்பட்டதும் விஜய் ரசிகர்கள் மிகுந்த கொண்டாட்டத்தில் இருந்து வருகின்றனர். இதனால் Thalapathy எழுபது திரைப்படத்தை யார் இயக்கப் போகிறார் என்பதை தெரிந்து கொள்ளவும் பலரும் ஆர்வமாக இருந்து வருகின்றனர். இந்த திரைப்படத்திற்கு பல முக்கிய இயக்குநர்கள் விஜயிடம் கதை கூறியும் வருகிறார்கள். யாருடைய இயக்கத்தில் கடைசியாக விஜய் நடிக்கப் போகிறார் என்பதை தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆர்வமாக இருக்கும் நிலையில் லோகேஷ் கனகராஜுடன் கூட்டணி வைக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. Thalapathy எழுபது திரைப்படம் மிக குறைந்த நாட்களிலேயே படமாக்கப்பட்டு திரைக்கு கொண்டு வர திட்டமிட்டு வருகிறார்கள். இதனால் லோகேஷ் கனகராஜ் சரியாக இருப்பார் எனவும் யோசித்து வருகின்றனர். இவர்கள் கூட்டணியில் வெளியான மாஸ்டர் மற்றும் லியோ திரைப்படங்கள் வசூலில் மிகப்பெரிய சாதனைகளை படைத்திருந்தது. மீண்டும் இவர்கள் கூட்டணி உருவாகிறது என்றால் ரசிகர்களுக்கு பெரும் கொண்டாட்டம் தான். இந்த திரைப்படத்தின் அறிவிப்பு விஜய் பிறந்த நாளில் வெளியாகும் என சொல்லப்படுகிறது. அப்பொழுதே படத்தின் பூஜையும் நடக்க வாய்ப்புள்ளதாம். இந்த பூஜையில் விஜய் தன்னுடைய குடும்பத்துடன் கலந்து கொள்ள வாய்ப்பிருக்கிறது. Thalapathy எழுபது படத்தில் பூஜையில் Sangeetha Vijay மற்றும் சஞ்சய் கலந்து கொள்ள வாய்ப்பிருக்கலாம்.